வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விரதம், எளிய விரதம். அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எளிமையான ஒரு விரத முறை தான் சாய் பாபா விரதம். இந்த விரதம் வந்து நீங்கள் எத்தனை வாரம் வந்து இருக்க வேண்டும், எப்படி நீங்கள் வந்து இந்த விரதத்தை கடைப்பிடிக்க வேண்டும், அதெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு சரியாக புரியாது. இந்த விரதமானது வந்து ஒன்பது வாரங்கள் வந்து இருக்க வேண்டும். இந்த விரதம் வந்து நீங்கள் கடைப்பிடிக்கும்போது காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் அன்றாட உங்கள் வேலைகளை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் வந்து சாய்பாபாக்காக விரதம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காலையில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து இந்த பூஜை வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். பால் அல்லது வாழைப்பழம் அந்த அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இந்த பூஜையை வந்து மேற்கொள்ளலாம். பூஜையை ஆரம்பிக்கும்போது நீங்கள் வந்து சாய் பாபா படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை வந்து நல்லா தொடச்சிட்டு சுத்தமான நீர் கொண்டு நல்லா படத்தை தொடச்சிட்டு நீங்கள் வந்து சந்தனம், குங்குமம், அந் பொட்டுக்கள்லாம் வச்சு மஞ்சள் நிற மலர் மாலை வந்து நீங்கள் வந்து சாய்பாபாவுக்கு சாத்தலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நைவேத்தியம் வந்து வைக்கணும். உங்களுக்கு வந்து எது நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த ஒரு நைவேத்தியத்தை வந்து நீங்கள் வந்து சாய்பாபாவுக்கு வைக்கலாம். வைக்கும்போது கண்டிப்பாக அவர் வந்து அதை வந்து ஏற்றுப்பார். உங்களுக்கு வந்து நல்ல அருள் வந்து அவர் வந்து கொடுப்பாரு. நீங்கள் உங்களோட வேண்டுதலை தாராளமாக நீங்கள் வந்து சாய்பாபாவை நம்பி அவர்கிட்ட வந்து மனதார சொல்லும்போது அவர் வந்து அதெல்லாம் கேட்டு உங்களுக்கான உங்களுக்கான விடிவு காலத்தை வந்து அவர் நல்வழி பிறக்க செய்வார். நீங்கள் வந்து எவ்வளவோ வீடியோ வந்து உங்கள் ஃபோனில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் வந்து இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டதே வந்து நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் உங்களுக்கு அர்த்தம். ஏன்னா வந்து இந்த விரதம் வந்து அவ்வளோ ஒரு நன்மை பொருந்திய விரதம். நீங்கள் வந்து எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாகட்டும், திருமண தடையாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், பிஸ்னஸ் நல்லா போகலை, இந்த டல்லாக போகுது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும், படிக்காமல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்லா படிப்பு வரணும், கல்வி அறிவு வந்து அவங்க பெற்று நல்ல மதிப்பெண் வந்து அவங்க எடுக்கணும், அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து வே வேறு வேறு பிரச்சனைகள் வந்து பல விதமான ப பிரச்சனைகள் வந்து பலருக்கு வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அப்படின்றது வந்து நம்ம வந்து கடவுளை வேண்டுறது மூலயமா வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒன்பது வார விரதத்தை வந்து நம்பிக்கையோடு மேற்கொள்ளணும். இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான விரதம் தான். இது வந் இது வந்து எந்த விதமான கஷ்டமும் இல்லை. இந்த விரதத்தில் மிகவும் ஒரு எளிமையான விரதம். இந்த ஒன்பது வார விரதம் வந்து வியாழக்கிழமையில வந்து வார வாரம் வர வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும். பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த அந்த கிழமையை விட்டுட்டு, அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து ஒன்பது வாரங்கள் வந்து கணக்கு பண்ணி விரதம் இருக்கலாம். விருந்து நீங்கள் வந்து சாமியை வழிபடலாம். நீங்கள் வந்து என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குது, சமாளிக்க முடியல அப்படின்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவி வந்து கருத்து வேறுபாடு, குழந்தை பாக்கியம் வந்து இல்லை, எல்லாமே எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த ஒரு விரதத்தை விரதத்தின் வழியாக வந்து உங்களுக்கு விடிவு காலம் வந்து கண்டிப்பாக பிறக்கும். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து பண்ணணும். நம்பிக்கையோடு இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து மேற்கொண்டு வரணும். வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கூடிய விரைவில் உங்களோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக சாய் பாபா வந்து கேட்டுட்டு உங்களுக்கான வேண்டுதல் நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்களோ அது வந்து நியாயமாக இருக்க பட்சத்தில் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் சாய் பாபா. நீங்கள் வந்து ஆலயத்திற்கு வந்து அருகில் இருக்க ஆலயத்திற்கு வந்து காலையிலையும் செல்லலாம், மாலையிலையும் செல்லலாம். முடிஞ்சால் இரண்டு வேளையும் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதலை சொல்லி நீங்கள் வந்து வேண்டிட்டு வரலாம். அப்படி ஆலயம் போக முடியல, அருகில் வந்து ஆலயங்கள் வந்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிலையே நீங்கள் வந்து சாய்பாபாவை வழிபாடு செஞ்சுக்கலாம். சாய் பாபா சிலை இருந்தால் அந்த சிலைக்கு வந்து பூஜை பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சு உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் வச்சு சாமிக்கிட்ட நீங்கள் வந்து க கடவுளை வந்து நம்பி நீங்கள் வந்து வேண்டிட்டு வரலாம். அந்த ஒன்பது வாரங்கள். இந்த ஒன்பது வார விரதத்தை நிறைவு செய்யும்போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது வாரம் ஆனதுமே வந்து நீங்கள் எப்படி நிறைவு செய்யணும் அப்படின்னா, ஒரு ஐந்து ஏழைகளுக்கு வந்து வ நீங்கள் வந்து சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கணும். ஐ அந்த ஐந்து பேருக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம்.
ஐந்து எண்ணிக்கையில் வந்து வாங்கி தரலாம். ஐந்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கைகள்லையும் வந்து நீங்கள் வந்து வாங்கி தரலாம். ஐந்து மட்டும்தான் வாங்கி தரணும் அப்படின்லாம் இல்லை. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பாடு வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து இந்த உங்களால் டைரெக்டாக போய் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியலனாலும் முடிஞ்சவங்க கிட்ட காசு கொடுத்து அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து வாங்கி கொடுக்க சொல்லி நீங்கள் வந்து பண்ணலாம். பண்ணி இந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.